இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் வந்தாச்சு. இந்த குரு வக்ரத்தால் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல குரு பகவான் எப்ப வக்ரமாகிறார், குரு பகவான் கோச்சாரத்துல எந்த ராசியில் இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டா, குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்காரு. வரக்கூடிய புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 அன்னைக்கு குரு வக்ரம் அடைகிறாரு. தை மாசம் 22ஆம் தேதி 4/2/2025 வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த தை 22ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 4 மாதங்கள் 120 நாட்கள் குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது வருஷ வருஷம் குரு வக்ரமாகிறது தான், ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனா குரு வக்ரமாகும் போது சில மாற்றங்கள் உண்டாகுது கண்டிப்பா. ஸோ அதை நம்ம என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ குரு வக்ரமானா வக்ர பயிற்சி ஆகுது, அதாவது ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மேஷத்துக்கு ஏதாவது பயிற்சி ஆகுதா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. வக்ரம் ஆரம்பிக்கிறதும் வக்ரம் முடிவடைகிறதும் ரிஷப ராசிக்குள்ளேயே முடிஞ்சிடுது. குரு வக்ர பயிற்சியில ஆகிறது இல்லை இந்த வருடத்துல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு நடக்க இருக்கு. அதனால கடகராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடகத்திற்கு லாபஸ்தானமான ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. குரு பகவான் வக்ரம் கூட ஆகிறாரு. கடகராசிக்கு அவர் 6, 9க்கு அதிபதி. 6ஆம் அதிபதி வக்ரமாகிறது நல்ல விஷயம். 9ஆம் அதிபதி வக்ரமாகிறது சற்று யோசிக்க வேண்டிய, கொஞ்சம் நிதானிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த குரு பகவான் நின்ற வீடு 11ஆம் இடம், லாபஸ்தானம், ஜெயஸ்தானம், வெற்றிஸ்தானம். நம்ம என்னென்னவெல்லாம் யோசிக்கிறோமோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்து முடிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை தரக்கூடிய ஸ்தானம், நம்மளுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஸ்தானம். ஆசைப்படுறது 5ஆம் இடம், அந்த ஆசை பூர்த்தியாகக்கூடிய ஸ்தானம் 11. ஸோ அந்த இடத்துல போய் சுபகிரகமான குரு பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி போய் உட்கார்றது நல்ல விஷயம். கூட ஒரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது ஒரு லாபஸ்தானத்துல எந்த கிரகமும் வக்ரம் அடையலாம், தப்பில்லை அப்படிங்கிற ஒரு கூற்றுக்கிணங்க குரு பகவான் 11ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறது உங்களுக்கு யோகத்தை தான் செய்யும், மாற்றம் இல்லை. அட போங்க சார், ஆல்ரெடி நம்ம அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியா நடத்தி காட்ட முடியல, எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அது பலவிதமான இடைஞ்சல்களுக்கு அப்புறம் தான் ஒரு ஏறத்தாழ ஒரு அளவுக்காவது நடந்துறது, நினைச்சபடி அதுவும் நடக்க மாட்டேது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கோம். பொருளாதார கஷ்டம் இருக்குது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்குது, கடன் வழக்குகள் எல்லாம் இருக்குது, தொழில் அந்த முன்னா இருந்த மாதிரியான ஒரு ஓட்டம் இல்லை. ஸோ இந்த தொந்தரவுகளோடு இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ போய் குரு வந்து 11ஆம் இடத்துல வக்ரமாய் உட்கார்ந்தா யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நடக்குமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. 11ஆம் இடத்து குரு நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்துவார். நண்பர்கள் மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார். எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றும் வல்லமையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பரா மாற போறாங்க. எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. இதுக்கு முன்னாடி நினைச்சிட்டு இருப்போம், நம்மளை விட நம்மளோட எதிரிகள் பலமா இருக்கிறாங்க, அதனாலதான் நம்மளோட எதுவும் செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க பலமாக போறீங்க அப்படிங்கறத சொல்லுது. முதல்ல மனசு தெளிவாயிடும். ஏன்னா ஒரு வக்ர சனி பகவான் 5ஆம் இடத்தை பாக்குறாரு, கூடவே குருவின் பார்வையும் 5ஆம் இடத்துக்கு இருக்கு. மனசு தெளிவாயிடும். கடன் நிவர்த்திக்குண்டான ஒவ்வொரு வேலையும் நடக்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, கடன்ல ஒரு பகுதியாவது இந்த காலகட்டம் அடைச்சிடுவீங்க. இந்த வக்ர குரு தரக்கூடிய ஒரு நல்ல பலன்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்துட்டு இருக்கு அப்படின்னா கடகராசிக்கு உடல் தொந்தரவுகள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுது. அல்லது நோய் அதிகமா ஆகாம கூட இருக்கும், நோய் கட்டுக்குள்ள இருக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதிகமாகாம இருக்கிறதே பெரிய விஷயம்தான். இப்ப நம்ம நாட்டுல கிடைக்கக்கூடிய மாத்திரை மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டு நோயோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம மருந்துகளை சாப்பிட்டு நோயை உண்டாக்கிறோம். நல்லா விழிப்புணர்வோட பார்த்தா அதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நோய் மீண்டும் அதிகரிக்காமல் பார்த்து கொள்கிறது. தாய்மாமன் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு முழு சாதக பலன்களை தர இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக நினைத்த காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடந்தேறும். வேலையில் இருந்து வந்த டென்ஷன், பிரஷர், ஒர்க்லோடு எல்லாமே கம்மியாகும். சில நபர்கள் சுயதொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, சரியான வேலையாட்கள் கிடைக்காம இருந்துட்டு இருந்திருக்கும். ஸோ அந்த விஷயம் மாறுது. நல்ல வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை இது ஏற்படுத்துது. கண்டிப்பா நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. வேலையில் இருந்து வந்த சுணக்கங்கள் நீங்குது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை பெறறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி தருது. வக்ரகுரு என்ன பண்ணுதுன்னா வேலையில நல்ல மாற்றத்தை கொடுக்குது, கடன் நிவர்த்தியை தருது, எதிர்ப்புகளை ஜெயிக்க வைக்குது, உடல் நோயை சரி செய்யுது. அதே போல கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்கு உண்டான வேலைகளை செய்யுது.
இத்தனை விஷயங்கள் அந்த வக்ரகுரு 11ஆம் இடத்துக்கு வக்ரகுரு செய்யுது. நினைச்ச காரியத்தை நினைச்சபடி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை, தைரியத்தை, நல்ல மனப்பாங்க கொடுக்குது. நண்பர்கள் மூலமா நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள். 11ஆம் இடத்து குரு பகவான் கொஞ்சம் நெகட்டிவா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இடையே கருத்து வேறுபாடை ஏற்படுத்துவார். தந்தை தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய சிந்தனையை உங்கள் மீது திணிப்பார். அவர் சொல்றதை கேட்கணும், அவர் சொல்ற மாதிரி நடந்துக்கிடணும், அவர் சொல்றது மட்டும்தான் சரி அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண போக்கோட நம்ம கிட்ட பேசுவாங்க. கொஞ்சம் பிடிவாதம் அதிகமா இருக்கும். திருப்திப்படுத்தவே முடியாது உங்களுடைய தந்தையை. நீங்க எவ்வளவுதான் அவங்கள தங்கமா தாங்கினாலும் திருப்திப்படுத்தவே முடியாது. அவங்க ஸ்டாண்ட்ல அவங்க நின்றுட்டு தான் இருப்பாங்க. ஸோ தந்தை கிட்ட மட்டும் இருந்துதான் இந்த மாதிரியான அமைப்புகள் நடக்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா அப்படி கிடையாது. உங்களுக்கு மேலுள்ள மேல் மூத்த அதிகாரிகள், இல்லை உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்டளையிடக்கூடிய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் நீங்கள் நல்ல பெயரை இந்த காலகட்டம் எடுக்க முடியாது. இது வந்து உங்களுடைய காரிய தடையை சொல்லல, ஆனா என்ன காரிய வெற்றி கிடைச்சாலும் அதற்குண்டான ரெகக்னேஷன் உங்களுடைய பெற்றோரிடம், அதை முக்கியமா தந்தை கிட்டையும் மேலதிகாரி கிட்ட இருந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லுது. அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்லுது. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கூடவே வெளியூர் வெளிமாநில பயணங்கள் படிப்பிற்காக, வேலைக்காக, தொழிலுக்காக மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குது. மூலமாக நல்ல லாபம் கிடைக்குது. அந்த பயணத்துக்கு உண்டான ஆயத்த பணிகள் எல்லாமே தோய்வா நடக்குது, லேட்டா நடக்குது, ஸ்லோவா நடக்குது அப்படிங்கறத சொல்லுது. ஸோ இது எல்லாம் அந்த 11ஆம் இடத்து குரு வக்ரம் பெறதுனால நடக்கக்கூடிய சின்ன சின்ன தீமைகள். இப்ப குரு 11ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையை உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். இது என்ன செய்ய வருது அப்படின்னா, அதிகப்படியான தைரியத்தை, தன்னம்பிக்கையை, துணிச்சலை தரக்கூடிய ஒரு சூழல்ல உங்களை கொண்டு வந்து நிப்பாடு. மனசுக்குள்ள அவ்வளவு தைரியம், தெம்பு, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனதைரியம் இதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ 2 மடங்காகிறது. ஏன்னா அது வக்ரம் பெற்ற குருவினுடைய பார்வை 2 மடங்காகிறது. அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பை சமாளிக்கும் மனப்பக்குவத்தை இந்த குரு பகவான் தருவார். காலி நிலம், பத்திரம், டாக்குமெண்டேஷன், டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டூ வீலர் சம்பந்தமான விஷயங்கள், இந்த பாதை சம்பந்தமான தகராறுகள், டாக்குமெண்ட் சம்பந்தமா எத்தனை தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, அந்த தொந்தரவுகளை இந்த காலகட்டம் உங்களால சரி செய்துக்க முடியும், திருத்த முடியும். எடுத்துக்காட்டுக்கு ஆதார்லயே உங்களுக்கு நேம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா கூட இப்போ போய் கரெக்டாக இது பண்ணீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு வேலை நடந்துடும். பத்திரத்தில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இதெல்லாம் நடக்கும். அதே போல் விரல்களில் அணியக்கூடிய ஆபரணங்கள், கழுத்தில் அணியக்கூடிய ஆபரணங்கள், காதுகளில் அணியக்கூடிய ஆபரணங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஆபரண சேர்க்கை உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லுது. முக்கியமா இந்த ஆபரணங்கள். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். மூன்றாவதா மாமனார் அப்படிங்கிற உறவும் இளைய சகோதரம் அப்படிங்கிற உறவும் கொஞ்சம் நம்மளுடைய கருத்துக்கு எதிராக செயல்படுவார்கள். உங்களுடைய எண்ணத்தை அவர்களிடம் சொல்லி விவரித்து நல்ல பெயர் அவர்களிடம் வாங்க முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய தன்மையில் அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு உறவுகளும் உங்களுக்கு எகெயின்ஸ்டா செயல்படுவாங்க, அல்லது உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாமனார், இளைய சகோதரன். அப்போ இந்த ரெண்டு உறவுகள்கிட்ட இருந்தும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நன்மை. அக்கம் பக்கத்தினர்கிட்ட பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கோங்க பெண்களா இருந்தீங்கன்னா. ஏன்னா உங்ககிட்ட சில விஷயங்களை நல்லதா வாங்கிட்டு அதை அப்படியே உல்டா பண்ணி வெளியில மாத்தி சொல்லிடுவாங்க. கடைசியில நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்லி உங்க பேரை இழுத்து விட்டுருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய கருத்தை வெளியே தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல உங்களுடைய கருத்து நீங்க சில விஷயங்களை சொல்றீங்கன்னா அது ஓகே. மற்றவர்களை பற்றி நீங்கள் பேசும்போது, மூன்றாவது நபரை பற்றி நீங்கள் பேசும்போது கவனம். மூன்றாவது நபர் அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் குடும்பத்தாரை தவிர்த்து மற்ற யாரை பத்தி பேசினாலும் அது வதந்தியா மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த வதந்திக்கு காரணம் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய பெயர் சற்று டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கவனம். ஓகே, டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு அந்த காலகட்டம் வாங்கலாம். அது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்துது. வாங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னால் அது வாங்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த சூழலெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு வகையில் லோன் கிடைச்சிரும், வாங்குறதுக்கு உண்டான அமைப்பும் உருவாகிடும். ஸோ அது நல்ல விஷயம்தான். படிப்பில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். கடுமையான முயற்சிகளை செய்து படிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால நல்ல நாலேஜும் உண்டாகும். பிராக்டிக்கல் நாலேஜ் நிறைய கெயின் பண்ணக்கூடிய காலகட்டம் குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு. ஓகே, தாயாருக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் படிப்படியாக இந்த குரு வக்ர காலத்துல குறையிறதை நீங்க பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் தாயாருக்கு குறையும் அப்படிங்கறத சொல்லுது.
குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையாகி அது ஐந்தாம் இடத்திற்கு விழுகிறதுனால குழந்தைக்காக முயற்சி செய்திருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ அமைப்புகளை செய்யும் போது, அதாவது ஹாஸ்பிட்டல் போய் சின்ன சின்னதாக ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஒன்று, சின்ன ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, சிம்பிளாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்காக முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக புத்திர பேர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சொல்லுது. பாருங்க, குருவினுடைய ஏழாம் பார்வை விழுகுது. குருவினுடைய ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்துக்கு விழுகுது. ஸோ இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, ரொம்ப நாளா குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கண்டிப்பா ஸ்ட்ராங்கா சொல்லுது. நீங்க கடக ராசி கூடவே கடக லக்னமாக இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு என்ன தசையோ புத்தியோ எது நடந்தாலும் அந்த தசநாதனோ அந்த புத்திநாதனோ கடகத்துல இருந்தா கூட போதுமானது. இப்போ சின்னதா மருத்துவ செலவுகள் செய்த பின்பு குழந்தை கிடைப்பதற்குண்டான சூழல்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதுக்கு சின்னதா ஒரு பரிகாரம் இருக்கு. ஸோ அதை செய்யும்போது இன்னும் அது ஸ்ட்ராங் ஆகுது. உங்க அருகில நீங்க இருக்கிற ஏரியாவில் எங்காவது யானையினுடைய சாணம் கிடைச்சதுன்னா அதை கொண்டு வந்து காய வச்சு தினமும் தூபம் போட்டுவாங்க. கண்டிப்பா குழந்தை பேர் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். அதே போல சீரகம் இருக்கு இல்லையா, சீரக தண்ணியை தினமும் குடிச்சிட்டு வாங்க. சீரக தண்ணியை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அந்த தண்ணியை தினமும் குடிச்சிட்டு வாங்க. இந்த ரெண்டையும் செய்யும்போது கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குது. குருவினுடைய பார்வை, பாக்கிய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு விழுகுது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பலவிதமான கருத்து வேறுபாடுகள் நீங்குவதை உணர முடியும். நீங்குவதை உணர முடியும் கட்டாயமாக. பார்ட்னர்ஷிப்ல இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியா குறையிறத காட்டும். இந்த பிரச்சனைகள் குறையும் பார்ட்னர்ஷிப்ல. ஆனா நம்மளுடைய சூழலை எடுத்து சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க பார்ட்னர்கிட்டயோ உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்டயோ, அதை பிஸ்னஸ் பார்ட்னரை சொல்றேன், பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டயோ வாழ்க்கை துணைகிட்டயோ உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகும். ஸோ அதனால கொஞ்சம் வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். இருந்தாலும் பிரிவினை அப்படிங்கிறது இங்க சொல்லல, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணை தன்னுடைய குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இது ரெண்டும் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சின்ன கேப்பை உருவாக்கும். ஸோ அதை சரி செய்திக்க வேண்டிய கட்டாயம் உங்ககிட்ட இருக்கு. நம்மளுக்கு எதை தொட்டாலும் ஜெயிக்குது, வெற்றி ஆகுது, அப்போ இதுல எதையா எப்படியாவது அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சு அதை நோக்கியே ஓடக்கூடாது. ஸோ அதனால இந்த விஷயத்தை நம்ம கவனமா கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு.
ஓகே, இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. அந்த குரு வக்ரத்தால சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு போங்க. சுடலை மாடன், முனீஸ்வரன், கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு, இப்படி எந்த காவல் தெய்வ கோவிலாக இருந்தாலும் போங்க. போய் 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு மனசார வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் எல்லா விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும் குரு வக்ரத்தால.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.